ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் மாவட்டம் தார் பாலைவனத்தில் இளம் தம்பதி சடலமாக மீட்கப்பட்டனர். அவர்களிடமிருந்த அரசு ஆவணங்கள் இருவரும் பாகிஸ்தானியர்கள் என்பதை உறுதிப்படுத்தின. இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்றபோது இறந்தது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. தம்பதி இருவரும் மைனர்கள். ரவிக்குமாருக்கு 17 வயது, சாந்திபாய்க்கு 15 வயது. பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் கோட்கி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். 4 மாதங்களுக்கு முன்புதான் அவர்களுக்கு திருமணம் நடந்துள்ளது. இந்தியாவில் பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்க ஆசைப்பட்டு இருவரும் விசாக்களுக்கு விண்ணப்பித்தனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்போது நிலவும் கசப்பான உறவு காரணமாக அவர்களது விசாக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆனாலும் இந்தியாவில் புது வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்த இருவரும் சட்டவிரோதமாக எல்லையை கடக்க திட்டமிட்டனர். அவர்களது விபரீத முடிவை குடும்பத்தினர் எதிர்த்தனர். அதை பொருட்படுத்தாமல் ஒரு வாரத்திற்கு முன்பு ரவியும் சாந்தியும் எல்லையை கடக்க தொடங்கியுள்ளனர். சிறிதளவு உணவு, தண்ணீர் மட்டும் எடுத்து சென்றுள்ளனர். கொதிக்கும் பாலைவனத்தில் திசை தெரியாமல் வழிதவறி அலைந்துள்ளனர். கைவசமிருந்த உணவு, தண்ணீர் தீர்ந்தது. தாங்க முடியாத வெப்பத்தால் உடலில் நீர் சத்து குறைந்து தார் பாலைவனத்திலேயே துடிதுடித்து இருவரும் மரணமடைந்துள்ளனர். புது வாழ்க்கை கனவுடன் எல்லையை கடக்க முயன்ற தம்பதியின் வாழ்க்கை பயணம் துவங்கும் முன்பே முடிந்துவிட்டது. இந்த சம்பவம் சர்வதேச எல்லையில் ஊடுருவல் மற்றும் பிற குற்ற செயல்களில் ஈடுபடுவது குறித்த கவலையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே எல்லை பாதுகாப்பு தொடர்பாகவும் விசாரணை நடக்கிறது.